அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எட்டு வயசு சிறுமி அம்மனாக மாறிய கதை உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு லலிதா அப்படிங்கிற எட்டு வயசு சிறுமி காரைக்குடிக்கு அருகில் இருக்க மீனாட்சிபுரத்துக்கு உடல் முழுவதும் அம்மையோட வந்திருக்கா. தான் சமயபுரத்திலிருந்து வந்திருக்கதா அந்த ஊர் மக்கள் கிட்ட சொல்லியிருக்கா. சிறுமி சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அருள்வாக்காய் இருந்து பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கு. சிறுமியோட உடல்ல இருந்து அம்மை முத்துக்கள் போல வளர ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்து நிறைய பேர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் தன்னை கிண்டல் பண்ணவரை பார்த்து, உங்க வீட்டு கிணத்தடியில தக்காளி செடி இருக்கு, அதுல தக்காளி பழம் முளைச்சிருக்கு, அதை கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கா. எங்க வீட்டுல தக்காளி செடியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் பார்த்திருக்காரு. அப்ப கிணத்தடியில ஒரு தக்காளி செடி புதிதாக முளைச்சு அதுல தக்காளி பழம் இருந்திருக்கு. அதை கொண்டு வந்து அந்த தெய்வ சிறுமி கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அன்று முதல் பக்தர்கள் அம்மனுக்கு காணிக்கையாக தக்காளி பழத்தை கொடுத்திருக்காங்க. ஒரு நாள் அந்த தெய்வ சிறுமி நான் மகமாயாக இதே இடத்தில் இருந்து அருள் பாலிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்தில் முக்தி அடைந்தால் அந்த தெய்வ சிறுமிதான் முத்து மாரியாக கருதி மக்கள் வழிபடுகின்றனர்.